ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அத்திப்பாலை பற்றி ஒரு மருத்துவ குறிப்பு பார்ப்போம், சரிங்களா? அதாவது முருங்கை விதை எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் பூனைக்காளி விதை, அதுக்கப்புறமே பனங்கிழங்கு, அப்புறமே பூமி சக்கரை கிழங்கு, இது எல்லாமே நாளையும் எடுத்துக்கோங்க. நாளையும் எடுத்துகிட்டு இல்லைன்னாக்கா நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க, எல்லாமே கிடைக்கும். அது நாளையும் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நாளையுமே காய வச்சு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிக்கிட்டு ஒரு 5 கிராம் எடுத்துக்கோங்க. அந்த 5 கிராம் எடுத்துகிட்டு 5 மில்லி இருக்கக்கூடிய ஒரு அத்திப்பால், 5 மில்லி லிட்டரில் உள்ள அத்திப்பாலை வாங்கிட்டு அதை கலந்துட்டு டெய்லியும் காலை மாலை ஒரு 20 நாள் சாப்பிடுங்க. 20 நாள் சாப்பிட்டா ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டுமே சாப்பிடுங்க. ஏன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு ரெண்டு பேரும் சாப்பிடும்போது அவங்களுக்கு தாது வளர்ச்சி அதிகமாகும். அப்போ தாது வளர்ச்சி அதிகமாகும்போது குழந்தை பிறக்கிறதுக்கு இது ஒரு நல்ல உபயோகமாக இருக்கும். அதனால் இதை வாங்கி பயனடைங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.